வணக்கம். இன்றைய டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பொள்ளாச்சி அருகே உள்ள நவமலை வனப்பகுதியில் வசிக்கும் மலைவாழ் மக்களின் குடிசைகள் கனமழையால் சேதமடைந்துள்ளதால் பாதுகாப்பற்ற நிலையில் வாழ்வதாக சார் ஆட்சியரிடம் மலைவாழ் மக்கள் மனு அளித்துள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வனப்பகுதியில் ஏராளமான மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். தங்களது வாழ்வாதாரத்தை போக்க கூலி வேலைகளுக்கும் விவசாய பணிகளுக்கும் சென்று வருகின்றனர். இவர்கள் அனைவரும் ஆழியார் அணை கட்டுமான பணிகளின் போது அங்கிருந்து வெளியேற்றி நவமலை செல்லும் வழியில் குடியமர்த்தப்பட்டனர். ஆனால் அவர்களுக்கு தேவையான எவ்வித அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தி தரவில்லை. இந்நிலையில் சாலை பணிகளுக்காக சில தினங்களுக்கு முன்பு சரக்கு வாகனத்தில் செல்லும் போது ஆழியார் அருகே நடைபெற்ற கூட்டத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். சுமார் பதினான்கு பேர் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்பியுள்ளனர். தற்போது மேற்கு தொடர்ச்சி மலையில் கடும் மழை பெய்து வருகிறது. இதனால் ஓலை குடிசைகளில் வாழும் மலைவாழ் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தங்களது ஓலை குடிசைகளை சீரமைத்து தருமாறு அரசு அதிகாரிகளிடம் முறையிட்டும் எவ்வித தீர்வு ஏற்படவில்லை. மேலும் திமுகவைச் சேர்ந்த பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அப்பகுதிக்கு ஒருமுறை கூட எட்டி பார்க்கவில்லை என வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். மேலும் மழைக்காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தங்களது குடிசைகளுக்கு செல்லும் பாதையில் உள்ள பாலத்தை தண்ணீர் மூழ்கடித்து செல்வதால் முடங்கி கிடக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் வயதான முதியவர்கள் மற்றும் குழந்தைகளுடன் மிகவும் அச்சத்துடனும் வாழும் தங்களை அரசு அதிகாரிகளோ வனத்துறையினரோ கண்டு கொள்வதில்லை என பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
வணக்கம். என்னுடைய பேர் வி எஸ் பரமசிவம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆனைமலை தாலுகா குழு சார்பில் இன்றைக்கி வந்து சாராட்சியரை சந்தித்து மனு கொடுக்குறதுக்கு வந்திருக்கோம். குறிப்பாக வந்து பதினேழாம் தேதி, இந்த மாதம் பதினேழாம் தேதி நடைபெற்ற சின்னார்பதி கிராமத்தில் ஆலியார் ரோட்டில் வாகன விபத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துக்கு மேற்பட்ட பழங்குடி மக்கள் வந்து நவமலை மலசர் சமூக மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து ம தீவிர மருத்துவ சிகிச்சையில் பிரிவில் உள்நோயாளி சேர்க்கப்பட்டு கோவை மருத்துவமனையில் இருக்காங்க. நேற்று பதினாலு பேர் வந்து பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடுகளுக்கு திரும்பியிருக்காங்க. இப்போ திரும்பின அந்த மக்கள் வந்து குடியிருக்கிறதுக்கே இடமில்லாமல் ஒரு நிலைமை என்பது இருக்குது. காலங்காலமாக இந்த ஆழியார் அணையை கட்டுவதற்காக தன்னுடைய நிலங்களை பறிகொடுத்த பழங்குடி மக்கள் இன்றைக்கு அதே ஆற்றங்கரையில் இன்றைக்கு ஆடு க ஆற்றங்கரை முழுவதும் ஆற்று வெள்ளப்பெருக்கு, பாலம் நிறைந்து இன்றைக்கு வாகன போக்குவரத்தை தடை செய்யப்பட்ட நிலைமையில் இந்த பழங்குடி மக்கள் வந்து இன்றைக்கி அந்த ஆற்றங்கரையில் குடியிருக்கிற என்பது வேதனைக்குரிய விஷயமாக நாங்கள் வந்து பார்க்குறோம். இதை தமிழ்நாடு அரசு எப்படி பார்க்குங்கிறது தான் எங்களை பொறுத்தவரையான கேள்வி. என்னென்னா, தொடர்ச்சியாக நாங்கள் வந்து அந்த மக்களுக்கு பட்டா வழங்கு, பாதுகாப்பான வீடுகளை கட்டி கொடுன்னு சொல்லி தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் அரசை வலியுறுத்தியே வந்திருக்கு. ஆனால் இது வேடிக்கை பார்க்குற அரசாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இந்த மக்களுக்கு மட்டுமல்ல, எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் கூட இது வந்து ஒரு பெரிய வேதனை ஏற்படுத்தியிருக்குங்கிறதா. உடனடியாக இன்றைக்கு உசுருக்கு போராடுகிற மக்கள் கைகால் முறிவு, பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு, நடக்கவே முடியாத நிலைமை, காய்ச்சலில் உடல் ஜன்னி வந்து மீண்டும் இவர்கள் உயிரிழப்பை சந்திக்க வேண்டுமா அப்படிங்கிறது இந்த அரசனுடைய கேள்வி. அரசுக்கு முன்னாடி நான் இந்த கேள்வி வைக்க விரும்புகிறேன். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நவமலை பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பான வீடுகளை, குறிப்பாக பொதுப்பணித்துறை சொந்தமான வீடுகள் இருக்குது, மின்வாரியத்திற்கு சொந்தமான ஏராளமான நூற்றுக்கணக்கான வீடுகள் தங்கும் குவார்டர்ஸ் வந்து இருக்குது. அது அத்தனை பழுதடைந்து கிடக்கிறது. அது உடனடியாக பேரூராட்சி நிர்வாகம், கோட்டூர் பேரூராட்சி நிர்வாகம் சுத்தம் செய்து இந்த பழங்குடி மக்கள் வசம் ஒப்படைக்கணும். அடுத்ததாக பட்டா வழங்கி வீடுகளை கட்டுமான பணிகளை செய்யணும். குறிப்பாக இன்னொன்று நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, கோட்டூர் பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் பேரூராட்சி தலைவர் என்பவர் மக்கள் பணியாற்றுவதற்கு எந்த விதமான லாயக்கற்ற ஒரு மனிதராக இருப்பார் அப்படிங்கிறதா. இன்னும் சொல்ல போனால் அந்த பேரூராட்சி தலைவர் மட்டுமல்ல, இந்த நவமலை பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கும் அவர்தான் வார்டு உறுப்பினர் என்பதை நான் இன்றைக்கு கோட்டூர் பேரூராட்சி தலைவர் அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த நடவடிக்கை என்பது தமிழக அரசு சரி செய்ய வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுங்கிறதா. ஏன்னா உயிர் போகிற நேரத்தில் கூட பழங்குடி மக்களினுடைய உயிருக்கு மதிப்பளித்து அவர் பணியாற்றவில்லை என்பது வேதனை அளிப்பது மட்டுமல்ல, இது வெக்கக்காடான செயல் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம்.